ஏறுமையில் ஏறி விளையாடும் முகமொன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகமொன்று, குன்றுருவ வேள்வாங்கி நின்ற முகமொன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகம் ஆன பொருள் நீயருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், விக்ரமசிங்கபுரம் மூன்று விளக்கு சமீபம். அந்த திருக்கோவிலில் வாணியர் சமுதாயம் திருக்கிறத வீதி விக்ரமசிங்கபுரத்தில் உள்ள அன்பர்கள் அடியார்கள் அற்புதமாக நடத்திய கும்பாபிஷேகம், தீபாரதனை, அதாவது வைகாசி விசாகத்தை ஒட்டி 4வது ஆண்டாக நடாத்திய அந்த நிகழ்வோட நிழல் பதிவில் அம்மா வந்து ரொம்ப அற்புதமாக ஒரு சொற்பொழிவு ஆற்றினாங்க. நமக்கு நல்லா தெரியும், சித்தாந்த செம்மல் திருவாவடுதுறை ஆதீன சமய பரப்புனர் சிவஞான பேரொழி சிவத்திருமதி கோமதி திருநாவுக்கரசு அம்மையார் அவர்கள் ஆறுபடை நாயகன் அப்படிங்கிற தலைப்பில் மிக அற்புதமாக ஆற்றிய சொற்பொழிவோட சிறு நிழல் பதிவை வந்து நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருக்கிறோம். அனைவரும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் கந்தனின் அருளை பெறலாம் என்ற முறைப்படியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
மாசர எண்ணிய பொருள் எல்லாம் எளிதில் முற்றுற கண்ணுதல் உடையதோர் களிற்று மாமுக பணவன் மலரடி பணிந்து விடுவோம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே தனம் தரும் பூங்குழலா.
அபிராமி கடை கண்களே, வண்டி மலர்ச்சி அம்மன் கடை கண்களே. பூவுலகில் பக்தர்களை காத்தருள வேண்டி ஸ்ரீ விநாயகர் தத்துவம் முதலாகவும் முழு முதற் பரம்பொருளாகவும் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். அந்த ஆனைமுக பெருமானின் பாத கமலங்களுக்கு பல கோடி நமஸ்காரங்களை கூறி அருளே உருவான அன்னை பராசக்தி வன்னி மலைச்சி அம்மனுடைய திருவடிகளை வணங்கி திருவாவடுதுறை ஆதீனம் குருமகா சன்னிதானம் அவர்களின் பொன்னாம் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி இந்த இடத்திலே என்னை அழைத்து அருமைப்படுத்திய பத்தமடை சிவானந்தா மருத்துவமனையில் இருக்கக்கூடிய குருமகா சன்னிதானம் அவர்களுக்கும் இங்கே வருகை பிறந்திருக்கும் சுவாமிஜி அவர்களுடைய பொன்னார் திருவடிகளை வணங்கி இந்த பட்டாரியர் சமுதாய பாத்தியப்பட்ட இந்த திருக்கோயிலிலே புனராவர்த்தனம், ஈரோர்த்தனம், அஷ்டபதனம், மகா கும்பாபிஷேகம் எல்லாவற்றையும் சீரோடும் சிறப்போடும் நிகழ்த்தி இங்கே அருமையாக பல நாட்களாக இந்த திருக்கோயிலுக்காக பணியாற்றி கும்பாபிஷேகத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கும் அறங்காவலர் குழு தலைவர் அவர்களுக்கும் செயலாளர் அவர்களுக்கும் பொருளாளர் அவர்களுக்கும் செயற்குழு உறுப்பினர்களுக்கும் இவ்வூரில் வாழ்கின்ற பட்டாரியர் சமுதாய மக்கள் அனைவருக்கும் ஏனைய அடியார் பெருமக்களுடைய திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி உங்கள் அனைவருடைய உள்ளத்திலே சைன்யமாக சுடர்விடும் பேரொளியை வாழ்த்தி வணங்கி இந்த கும்பாபிஷேக நிகழ்வை நிகழ்த்தி கொண்டு இருக்கக்கூடிய சிவாச்சாரிய பெருமக்கள் இங்கே நமக்கு யாகசாலைகளை வைத்து 2 நாட்களாக யாகசாலை பூஜைகளை நிவர்த்தி பண்ணி நாளைய தினத்திலே கும்பாபிஷேகத்தை நிகழ்த்த உள்ளார்கள். சிவாச்சாரிய பெருமக்களுடைய திருவடிகளை வணங்கி நாம் கும்பாபிஷேகம் எதற்காக பண்ண வேண்டும், கோயில் எதற்காக, இதை பற்றிய சில கருத்துக்களை கூறுவதற்காக நம்முடைய இந்த எல்லாம் நமக்கு அருளாளர்கள் கூறினார். அடுத்ததாக சொல்கின்ற பொழுது சிவஞான போதம் என்ற அற்புதமான நூல் சொல்லும் மானர நேயமும் மலிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரணென பெருமே. அப்படி ஆலயம் என்பது முக்கியம். எதற்காக ஒரு திருக்கோயில்? இறைவன் அங்கீகனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த மூர்த்தியாகி அருளோடு நிறைந்திருக்கிறார். அப்படி அருளோடு ஆனந்த மூர்த்தியாக நிறைந்து இருக்கக்கூடிய அந்த அருள் சக்தியை நாம் வணங்க நமக்கு ஒரு உருவம் தேவைப்படுகிறது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் அருமையாக சொல்வார், பசுவினுடைய உடல் முழுவதும் வியாபித்திருந்தால் அதை மடியின் மூலமாகத்தான் பெற முடியுமே தவிர கொம்பின் மூலமாகவோ வாலின் மூலமாகவோ நாம் பெற முடியாது. அதற்கு என்று ஒரு மடு தேவைப்படுகிறது. அதுபோல சூரியனுடைய வெளிச்சம், அந்த வெப்பத்தால் கீழே ஒரு பஞ்சை வைத்தால் அது பற்றி எரியுமா அப்படின்னா எரியாது, அது வறண்டு சுருங்கும். ஆனால் அந்த பஞ்சு பற்றி எரிய வேண்டுமானால் ஒரு லென்ஸை அதன் மீது வைத்து இந்த சூரிய ஒளியை லென்ஸில் படும்படியாக வைத்தால் அடியிலே இருக்கக்கூடிய பஞ்சு பற்றி எரியும். அப்ப பறந்து இருக்கக்கூடிய அந்த அருள் சக்தியை ஒருமுகப்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் இந்த உருவ வழிபாடு. இந்த உருவ வழிபாட்டில் நாம் நமக்கு பிடித்த வடிவத்தில் அந்த இறைவனை வழிபாடு செய்கிறோம். ஆதி சங்கரர் சொல்வார், சனாதன தர்மம் 6 விதங்களிலே மனிதர்கள் இறைவனை வழிபாடு செய்கிறார் என்று ஆதிசங்கரர் சொல்கிறார். சிவபெருமானை முழுவதும் கடவுளாக வழிபாடு செய்பவர்கள் சைவம் எனவும், இல்ல பகவான் கண்ணனை வழிபாடு செய்பவர்கள் வைணவர்கள் எனவும், இதுபோன்ற அம்பிகையை வழிபாடு செய்வது சாக்த வழிபாடு எனவும், விநாயக பெருமானை வழிபாடு செய்வது காணாபத்தியம் எனவும், முருகப்பெருமானே முழுவதும் கடவுள் என வழிபாடு செய்பவர்கள் கௌமாரம் எனவும், இந்த தெய்வத்தை எல்லாம் நான் கண்ணால் பார்க்கலப்பா, சூரியனை தான் பார்க்கிறேன், எனவே சூரியன் தான் கடவுள் என்று வழிபாடு செய்வர்கள் சௌமாரம் என்று 6 விதங்களிலே ஆதிசங்கரர் இறைவனை வழிபாடு செய்கிறார்கள் என்று கூறினார். பகவான் கண்ணன் சொல்கிறார், எந்த எந்த வடிவங்களில் நீ வழிபட்டாலும் அவ்வடிவங்களிலே வந்து காட்சி தருவேன் என்று சொல்கிறார். என்ன நமக்கு புரியும்படியாக சொல்ல வேண்டுமானால், ஒரே அரிசி, அந்த அரிசியில ஒவ்வொரு பதார்த்தங்களை செய்து ஒவ்வொரு பேரை சொல்கிறோம். ஒரே தோசை மாவு, அதை அரைச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுக்கிட்டு இன்னைக்கு இட்லி, நாளைக்கு தோசை, 2 ரவா தோசை, மசாலா தோசைன்னு ஒவ்வொரு பேரை சொல்லுவோம். ஆனா மாவு ஒண்ணுதான். அதுபோல பரம்பொருளாகிய அந்த இறை ஆற்றல் ஒருவனே, அவரை பல வடிவங்களில் நாம் விரும்பிய வடிவத்தில் அந்த அருள் சக்தியை வழிபாடு செய்கிறோம். நான் அப்படின்னு நமக்கு தெரியும். அவர் எத்தனையோ ஆண்டு காலமாக இருந்து அந்த கோயிலை எழுப்பி கும்பாபிஷேகம் வைத்து முடித்தார். அப்படி கும்பாபிஷேகத்தை அவர் வைத்து முடித்த பிறகு இரவு திருக்கோயிலே படுக்கிறார். நினைத்தார், பிரகதீஸ்வரா, நான் எத்தனையோ காலங்கள் செய்த புண்ணியத்தின் காரணமாக இந்த திருக்கோயிலை எழுப்பினேன். என்னுடைய கோயிலை நான் எழுப்பியது உனக்கு பிடித்துள்ளதா? நீ சந்தோஷமாக இருக்கிறாயா என்றெல்லாம் பிரகதீஸ்வரரிடம் கேட்கிறார். பிரகதீஸ்வரர் என்ன தெரியுமா சொன்னார்? பாட்டி நிழலில் பரம சுகமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இவர் நினைச்சார், எங்க இருந்துடா பாட்டி வந்தா? நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டணும், அந்த பாட்டி யார்? பாட்டி நிழலில் பரம சுகமாய் இருக்கிறேன் என்று சொல்கிறாரே அப்படின்னு கேட்கிறார். காலையில அரசவை கூட்டப்பட்டது, எல்லாரும் வந்தாங்க. இறைவன் பிரகதீஸ்வரர் பாட்டி நிழலில் பரம சுகமாய் இருக்கிறேன் என்று சொல்கிறாரே, இதற்கு காரணம் என்ன என்று கேட்டார். அப்பவே ஒவ்வொருத்தரும் எனக்கு தெரியல தெரியல. நான் தலைமை கொத்தனார் வந்தார். மன்னர் காலிலே விழுந்து வணங்கினார். மன்னா, ஒரே ஒரு செயல் உன்னை கேட்காம நான் செஞ்சிட்டேன். ஆனா இதே பிரகதீஸ்வரர் காட்டி கொடுப்பார்னு நான் நினைக்கலையே. என்ன நடந்ததுன்னு, நீங்க 3-4 வருடம் இந்த கோயிலை எழுப்ப ஆச்சு. ஆனா ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்த நீங்க பங்குனி சித்திர வெயில் தாக்கத்திற்கு அதிலே பல பல வடிவங்கள் அமைக்கப்பட்டது. பிரகதீஸ்வரர் தலைக்கு மேல இருந்தது. அவர் சொல்கிறார், பாட்டி நிழலில் பரம சுகமாய் இருக்கிறேன் என்று கூறினார் என்றால், ஒரு கல்லு கொடுத்ததையே இறைவன் ஏற்றுக்கொள்கிறார் என்றால், அந்த இறைவனுக்கு கும்பாபிஷேகத்தின் மீது நாம் எதை எதை செய்கிறோமோ அதெல்லாம் வாழ்நாளில் கிடைத்ததற்கரிய ஒரு செயலாக உள்ளது. இந்த உலகத்துல எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், எவ்வளவோ வாங்குறோம், வீடு வாங்குறோம், கார் வாங்குறோம், எல்லாம் வாங்குறோம். ஆனாலும் ஏதாவது ஒண்ணு நம்ம கூட வருதா அப்படின்னா இல்லை. ஏன்னா அதனாலதான் பட்டினத்தார கூட அந்த உயர்வான ஒரு நிலைக்கு ஆக்கியது எது என்றால் ஒரே ஒரு வார்த்தை. ஓலையை எழுதி கொடுத்தார். பார்த்தார், காலற்ற ஊசியும் கடைவீதிக்கு வாராதுதான். பட்டினத்தார் யார்? அவர்தான் அஷ்டதிக்கு பாலகரிலே செல்வந்தராக இருக்கக்கூடிய குபேரன். குபேரன் சிவபெருமானோடு வருகிறார் பூலோகத்துக்கு. அப்படி வருகின்ற பொழுது திருவெண்காடு என்று சொல்ல இடத்தில் வந்தவுடன் நினைத்தார், இங்கே இருக்கக்கூடிய வெண்காட்டு அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று எண்ணினார். அப்ப அவரே மனசுக்குள்ள எண்ணினார், கூட இருந்தவன் யாரு? பரம்பொருள். அவர் சொன்னார், டேய் என்ன யோசிக்கிற? இல்ல, இங்க இருந்து இந்த சிவபெருமானுக்கு பூஜை செய்து அவரை கொஞ்சம் வழிபாடு செய்யலாமே அப்படின்னு நினைச்சேன். கூடயே பரம்பொருள் இருந்த பிறகும் ஆசை வந்ததா இறைவன் சொன்னார், இந்த ஊரிலே உனக்கு நான் பிறப்பை கொடுக்கிறேன், நீ இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய் என்று கூறி அந்த குபேரன் தான் அடுத்த ஜென்மத்தில திருவெண்காட்டு நாதராக பிறக்கிறார். அவர் நிதி, அவரிடம் இருக்கக்கூடிய சங்க நிதி, பதும நிதி என்ன உண்டோ எல்லாம் வைத்துள்ளார். அப்படி அருளாட்சியாக அரசாட்சியை செய்கிறார். அந்த நேரத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாது மருது என்பதை இறைவனுடைய கருணையால் வளர்க்கிறார். அப்போது சொன்னார், பக்கத்துல நிறைய நவரத்தினங்கள்லாம் வந்திருக்கான், நீ போய் வாங்கிட்டு வரியா அப்படின்னு அனுப்பிவிட்டார். அவன் செஞ்சான். அதன் பிறகு வரும்போது ஒரு சாக்கு மூட்டையை கொண்டு வந்து வச்சான். வச்ச உடனே இவர் திறந்து பார்த்தார். அவர் இறைவனே வந்து பிள்ளைய அறுத்து கறி வச்சுதான் கேட்டார். நம்ம பார்க்கிறோமே, அந்த சிறுத்தொண்ட நாயனாருடைய முற்பிறப்பு என்ன அப்படின்னு நம்ம சிந்திக்கும் போது அவர்தான் கர்ணன். கர்ணனாக இருந்து கொடையாளியாக இருந்தவர் செய்யாத ஒண்ணு என்னன்னா, யாராவது ஒருத்தங்களுக்கு அன்னதானம் அவர் கொடுக்கல, மீதி எல்லாம் கொடையாளிதான். அதன் பிறகு அந்த ஆத்மா வெளியே போயிட்டு அவர் போயிட்டே இருக்கார். அவருக்கு பசி தாகம் வருது. நாரதர் ஏத்தால வாரார். நாரதத்துல கேட்க, எனக்கு ரொம்ப பசிக்குது, தாகமா இருக்கு. அப்ப அவர் சொன்னார், நீ உலகத்துல வாழும்போது கொடையாளிதான், நிறைய கொடுத்த, ஆனா நீ என்ன செய்யல, யாருக்கும் சாப்பாடு கொடுக்கல. ஆனா ஒரு நல்ல காரியம் செய்யற என்னன்னா, ஒருத்த பசிக்குன்னு வந்தான், உன் சுட்டு விரல வச்சு அந்த வீட்டுல சாப்பாடு கொடுப்பாங்கன்னு சொன்னேன், அவன் அங்க போய் சாப்பிட்டு உன்னை வாழ்த்து விட்டு சென்றான். அந்த விரலை நீ சப்பிக்கோ, உன்னுடைய இப்போதைய பசி நீங்கும்னு. உன்னை அவன் என்ன செய்தான் தெரியுமா? நேர இறைவன்ல போய், இறைவா, இந்த உலகத்துல கொடைக்கு சிறந்தவன் கர்ணன் என்ற பெயரை வாங்கியும் நான் யாருக்கும் அன்னதானம் செய்யலையே, மாகேஸ்வர பூஜை பண்ணலையே, எனக்கு அதை செய்ய ஒரு வாய்ப்பை கொடு, ஒரு பிறவியை கொடு அப்படின்னு கேட்டார். அப்படி கேட்டதுனால அடுத்த ஜென்மத்தில அந்த கர்ணன் சிறு தொண்டனாக பிறந்து இறைவன் பிள்ளை கறியை கேட்ட பிறகு கூட குழந்தையை அறுத்து கறி வைத்து கொடுக்க பக்குவ நிலையை அடைந்தார் என்றால், எத்தனையோ ஜென்மங்கள் நாம் நல்ல புண்ணிய காரியங்களை செய்தால்.